உடனே நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மோஷன் போகிற மாதிரியான ஒரு சென்சேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். போயிட்டு வந்துட்டே இருப்பாங்க. சாப்பிட்ட உடனே வந்து போயிட்டு வந்துடுவாங்க. ஸோ அதே போல் உடம்பும் வந்து ஏறவே ஏறாது, ஒரு மாதிரி வீக்னஸாகவே இருக்கிற மாதிரியே இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மோஷன் போகும்போது ஸ்டொமக் பெயினும் வந்து இருக்க ஆரம்பிக்கும். சில பேருக்கு நார்மலாகவே வந்து மோஷன் போக ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து ஐபிஎஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவோம், இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் சொல்லிட்டு சொல்லுவோம். என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்டைஜஷன் வந்து மேஜர் ப்ராப்ளமாக வந்து இருக்க ஆரம்பிக்கும். நம்ம எடுக்கிற உணவு வந்து ஒழுங்காகவே வந்து செரிமானம் நடக்காது. சாப்பிட்ட உடனே வந்து மோஷன் போகிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சீரகம் எடுத்துட்டு ஸோ அதை வந்து நல்லா நீங்கள் பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். அதை பவுட்ரு பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து சாப்பிட்ட பிறகு வந்து அந்த ஜீரக தண்ணி நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. ஸோ குடிச்சிட்டு வரும்போது வயிறில் வந்து ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்குது, இன்டைஜஷன் இருக்குது அப்படிங்கும் போது நல்லாவே வந்து சீர்படுத்த ஆரம்பிக்கும். சீரகம் அப்படின்னு சொல்லும் போது சீர் அப்படிங்கும் போது உடம்புல உள்ள நம்ம ப்ராப்ளம் எல்லாத்தையுமே வந்து சீர் பண்ண ஆரம்பிக்கும். அதே போல் அகம் சொல்லும் போது நம்மளோட வயிறு பகுதியை தான் வந்து அகம் சொல்லிட்டு சொல்லுவோம், இன்டர்னலாக உள்ள நம்மளோட பாடி. ஸோ சீரகம் அப்படின்னா நம்மளோட வயிறு பகுதி எல்லாமே நல்லாவே வந்து சீர் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அதை டெய்லி ஃபாலோ பண்ணீங்க அப்படிங்கும் போது நல்லாவே வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்க ஆரம்பிக்கும்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR Hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.